வணக்கம் மக்களே! தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற திருக்கோயில் வந்து நம்ம இருக்கன்குடி மாரியம்மன். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, திடீர்னு அங்கே கும்பாபிஷேக வேலைகள் வந்து இருக்கன்குடியில் வெகு விமர்சையாகவும் மும்முரமாகவும் சீரு சிறப்போடு நடந்துக்கிட்டு இருக்குது. இருக்கன்குடி ஃபஸ்ட்டு இருந்த இருக்கன்குடியை விட இப்போ வந்து புது பொலிவுடன் ஒரு அழகான ரம்யமான இயற்கை சூழலில் வந்து அந்த இருக்கன்குடி ரோடு இப்போ அமைச்சிருக்காங்க. அந்த சாலையில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இரண்டு பக்கங்களும் மரங்கள் சூழ்ந்து இயற்கை அழகோடு அமைஞ்சிருக்கு. பாலம் இருக்குது. ஆற்று பாலத்தில் அப்படியே மேலேருந்து பார்த்தாலே அந்த பக்கத்தில் உள்ள நம்ம ஆற்றோட டேமு தெரியும். அர்ஜுனா நதி டேமு. வைப்பாறு அர்ஜுனா நதி இரண்டும் கலந்த நதிகள் சங்கமிக்கிற இடம்தான் இருக்கன்குடி. அந்த இருக்கன்குடியில் அருள்பாலித்து கொண்டிருப்பவள் அன்னை மாரி. இரண்டு மாரியாக, சின்ன மாரி பெரிய மாரியாக இருப்பதன் அடையாளமாக நம்ம இருக்கன்குடி உள்ள நுழையிற போதே தோரண வாயில் அழகாக பிரம்மாண்டமான ஒரு தோரண வாயிலை அமைச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப அறநிலைத்துறைக்கு ரொம்ப நன்றி. இருக்கன்குடி மாரி யாருக்கு பயப்படாட்டாலும் மாரிக்கு பயப்படணும் அப்படிங்கிற சொல் வந்து தென் தமிழகத்தில் நிலவும் சொல். அதாவது மாரியம்மனுக்கு பயப்படாமல் இருக்க ஜீவனே கிடையாது. அவளின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிறதுனால யாருக்கிட்டையும் எப்படி வேணாலும் இதாக இருக்கலாம். ஆனால் மாரிக்கிட்ட வந்து பணிஞ்சு தான் இருக்கணும். அதான் அவளுடைய கம்பீரம். அன்னைக்கு அன்னையாகவும் அழிக்கும் சக்திக்கு அழிப்பவளாகவும் இருப்பாள், ஆக்குபவளுக்கு ஆக்கும் சக்தியாகவும் இருப்பாள் அன்னை இருக்கன்குடி மாரி. இந்த கம்பீரத்தோடு இருக்குது அந்த தோரண வாயில் அருமையாக பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்சிருந்துச்சி. முன்னெல்லாம் இந்த இடத்துல இந்த பகுதிக்கு வரும்போது சமீபத்தில் வந்து பங்குனி பொங்கல் திருவிழா நடந்துச்சு. நத்தத்துப்பட்டி சார்பாக நம்ம மயில் டிவி சார்பாக நம்மளை அழைச்சிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காண்டி வந்திருந்தேன் நத்தத்துப்பட்டிக்கு. நத்தத்துப்பட்டி மக்கள் நம்மளை வெகு விமர்சையாக சீரும் சிறப்போடும் நம்மளுக்கு கௌரவப்படுத்தி எல்லா உபச்சாரங்களும் பண்ணி சிறப்பு செஞ்சாங்க. அவங்களுடைய அந்த பங்குனி பொங்கல் திருவிழாவில் வந்து இந்த முளைப்பாரி எடுக்கிற வைபவம் உண்டு. அந்த முளைப்பாரி கரைக்கிறதுக்கு அங்கே இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலை சுற்றி கும்பிட்டுட்டு இந்த வழியாக தான் வரணும். அப்போ அந்த எடுத்து வரும்போது வந்து இந்த பகுதி வந்து மழை பெஞ்சு அப்படியே சேரும் சகதியுமாக கிடந்துச்சு. அந்த பகுதியெலாம் இப்போ ரொம்ப சூப்பராக பண்ணிட்டாங்க. கடைகள்லாம் இனிமேல் இந்த பகுதியில் தான் வரும். அதனால் கடைகள் ஃபுல்லாக அழகாக ஒன் போல் கட்டி அழகாக வர்ணம் பூசப்பட்டு இருக்குது. பஸ்ஸில் வர்றவங்க, காரில் வர்றவங்களுக்கு ஃபுல்லாக இங்கே தான் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளும் உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு ஆத்தாளுடைய அருளை பெற்றுட்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுப்போன்ட்டு நானும் நம்ம நண்பர் சீனி பாண்டி தான் என்னைய கூப்பிட்டு போயிருந்தார். அவரு கூட சேர்ந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். மிக மகிழ்ச்சி. விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. அனைவரும் வந்து அம்மனின் அருள் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போனது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர்லேயும் ஷூட்டிங் ஸ்பாட்டு எடுக்கிற மாதிரி தரமான இடங்கள், இயற்கை சூழ்ந்த இயற்கை காட்சிகள் இருக்குது. செடிகளோட செடி, அதாவது பருத்தி செடி, ஏகப்பட்ட காய்கறி செடி, பழங்கள் செடி, கொய்யா, பப்பாளி, இளநீர், சப்போட்டா அப்படின்னு ஏகப்பட்ட தோட்டங்கள் இருக்குது. வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அங்கேயும் சரி போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அவர் கூட கிளம்பி அப்படி தோட்டத்தை சுற்றி பார்க்க போனோம். நல்லா இருந்துச்சி, அழகாக இருந்துச்சி. அருமையான இயற்கை சூழ்ந்த இடம். அதாவது ஷூட்டிங் எடுக்கிற நமது நண்பர்கள், இயக்குனர்கள் ஒரு வாட்டி இந்த பகுதிக்கு வந்து பாருங்கள். லொக்கேஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும், பிடிக்கும். இயற்கை கிராமப்புற கதைகளுக்கு ஏற்ற இடமா அந்த பகுதி அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வந்து பாருங்கள். எல்லோரும் பொதுமக்கள் நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபரும் இருக்கன்குடி பகுதிக்கு போனீங்கன்னா இந்த பகுதிக்கு வந்து பாருங்கள். இங்கேருந்து பார்த்தாலே நம்ம டேமு, இருக்கன்குடி டேமு இங்கேருந்து அழகாக தெரியும். தண்ணிக்குள்ளே தான் இந்த காடு, விவசாயம் பண்ணுற இடங்கள்லாம் அங்கே தான் இருக்குது. அருமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணேன். நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம நண்பர் சீனிபாண்டி சொன்னாப்புல, இங்கே வந்து ஷூட்டிங் எடுக்கிறதுனா ஷூட்டிங் படங்களுக்கு தேவையான இயற்கை காட்சிகள், அதாவது கிராமப்புற பகுதிகளுக்கு நல்ல இடமா இருக்கும், வந்து பார்த்து இது பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னாரு. இங்கே பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இயற்கை சூழ்ந்த இடம்தான். அவருடைய தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்தோம். மேலும் இங்கே வந்து இந்த பகுதியில் வந்து ஆடுகள் சாப்பிட்றதுக்காண்டி ஆடுகளுக்கு ஏற்ற உணவாக ஒரு பயிரை வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அது என்ன, அந்த செடியவே ஒரு தோட்டமாகவும் பயிரிட்டு வளர்த்து வராங்க. அது என்ன செடி அப்படின்னா வேலி மசாலா அப்படின்னு, வேலி மசாலா செடி அப்படின்ட்டு ஒரு செடியை வந்து வளர்த்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து முழுக்க முழுக்க ஆடுகளுக்கு உணவாக பயன்படுது அப்படின்னு அந்த செடியை வளர்த்துக்கிட்டு வராங்க. இந்த பகுதியில் வந்து இந்த சாத்தூர், விருதுநகர் இந்த பகுதிகளில் மட்டும் அந்த செடி வளருது. வேறு எங்கேயும் அந்த மாதிரி செடிகள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த பகுதியில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வந்து சுற்றி பார்த்துட்டு நம்மளுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். அடிக்கடி நமக்கு ஒவ்வொரு ஊர்கள்லையும் இருந்து வரவேற்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றி பார்த்துட்டு எந்தெந்த இடம் நல்லாயிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். மேலும் இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விரைவில் வந்து இருக்கன்குடி மாரியம்மனுடைய திருக்கோயில் கும்பாபிஷேக திருவிழா வர இருக்குது. கும்பாபிஷேக திருவிழாவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
போடு.